ஸோ இந்த PM Kisan Samman நிதி அப்படின்றது வந்து விவசாயிகளுக்கு வருட வருடம் வந்து அமௌண்ட் கொடுப்பாங்க அந்த மத்திய அரசு சைட்ல இருந்து. ஸோ மத்திய அரசு சைட்ல இருந்து இன்னும் நிறைய திட்டங்கள் இது பண்றாங்க. அது என்ன அப்படின்றத நான் ஒண்ணு ஒண்ணா சொல்றேன். ஸோ இதுக்கு வந்து உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கும். நான் ஆல்ரெடி இதை பத்தி வீடியோஸ் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல அந்த பிளேலிஸ்ட்கான லிங்க் கொடுக்குறேன். ஸோ இப்போதைக்கு வந்து நீங்க என்ன ப்ரௌசர் வச்சிருக்கீங்களோ அதில் போயிட்டு PM Kisan அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வெப்சைட் இதான் வரும், PM Kisan Samman நிதி அப்படின்னு சொல்லிட்டு pmkisan.gov.in அப்படின்றது. ஸோ இந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் நிறைய சர்வீசஸ் கொடுக்குறாங்க. இகேஒய்சி பண்றது, நியூ ஃபார்மர் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றது, செல்ஃப் ரிஜிஸ்டர் ஃபார்மர்ஸ் பண்றது, இந்த மாதிரி நிறைய இருக்கு. பெனிஃபிஷியரி லிஸ்ட் பார்க்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இதுல கொடுக்குறாங்க. ஒரு மொபைல் ஆப்புமே இருக்கு. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல பாருங்க, நீட் ஹெல்ப் ஆஸ்க் கிசான் அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்க. இது வந்து ஒரு chat bot, AI chat bot. So government சைட்ல இருந்து கொடுத்துருக்கிறதா. ஸோ இதுல வந்து நம்ம சேட் பண்ணி எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ லொகேஷன் பர்மிஷன் கேட்குது. உங்களுக்கு வேணா நீங்க அலோவ் கொடுக்கலாம், இல்லைன்னா பிளாக் பண்ணிக்கலாம். நான் அலோவ் கொடுக்கல, பிளாக் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வேணா நீங்க பிளாக் கொடுத்துக்கங்க. இது டிஃபால்ட்டா ஹிந்தியில இருக்கு. ஸோ இது வந்து நம்ம ஃபர்ஸ்ட் தமிழ்ல சேஞ்ச் பண்ணோம். அதுக்கு இந்த செட்டிங்ஸ் ஐக்கான் இருக்குல்ல, இந்த கீர் மாதிரியான ஐக்கான், இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல போனீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் இந்த இடத்துல லாங்குவேஜ் இருக்கும். இப்போ நான் வந்து இங்கிலீஷ் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இங்கிலீஷ்ல என்ன ஸ்கீம் சொல்லிட்டு கேட்கும். பிஎம் கிசானா, கிசான் கிரெடிட் கார்டா, பிஎம் பாசல் யோஜனாவா அப்படின்னு சொல்லி கேட்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நம்ம வந்து கிசான் கிரெடிட் கார்டு கொடுத்துக்கலாம். ஓகேவா? கிசான் கிரெடிட் கார்டு கொடுத்துட்டு நமக்கான கொரிஸ் அந்த இடத்துல ரைட் பண்ணலாம்.